விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் இருந்து இரண்டாயிரமாம் ஆண்டு வரை ஆஸ்திரேலிய அணியில் உருவாகிய அணித்தலைவர்களான Mark Taylor, Allan Border, Steve Waugh, Ricky Ponting, Michael Clarke இவர்கள் அனைவருமே எதிரணி வீரர்களோடு மட்டுமல்லாது அவர்களின் மனநிலையோடும் சேர்ந்தே விளையாடக்கூடியவர்கள். ஒரு துடுப்பாட்ட வீரர் நல்ல போமிலே இருந்தால் அவரிடம் வம்பிழுப்பது, சூடான வார்த்தைகளை விடுவது என அவர்களின் கவனத்தை திசை திருப்பும் வேலைகளில் ஈடுபடுவது வழக்கமான ஆஸ்திரேலிய அணித்தலைவர்களின் செயற்பாடாக இருந்தது. இதுதான் அவர்களின் அடையாளமாகவும் இருந்தது. ஆனால் பேட் கமின்ஸ் அப்படிப்பட்டவர் அல்ல. ஆஸ்திரேலிய அணிக்கு மிகவும் அரிதான அணித்தலைவராக கிடைத்தவர்தான் பேட் கமின்ஸ். எதிரணி வீரர்களை ஸ்லெட்ஜிங் செய்து கவனத்தை திருப்பி வெற்றி பெறுவதில் நேரத்தை வீணாக்க எனக்கு விருப்பமில்லை, தரமற்ற விஷயங்களை விரும்பவில்லை என்று ஒரு முறை வெளிப்படையாகவே ஊடகங்களுக்கு பேட்டி அளித்து வியக்க வைத்தார் பேட் கமின்ஸ். இதுவரை பேட் கமின்ஸ் ஆடிய ஆட்டங்களில் அவர் மீது எந்த விதமான ஸ்லெட்ஜிங் புகாரும் இருந்தது இல்லை என்பதே உண்மை. இந்த பேட் கமின்ஸுக்கு எப்படி அணித்தலைமை பதவி கிடைத்தது? ஆஸ்திரேலிய அணிக்கு அணித்தலைவராக பேட் கமின்ஸ் நியமிக்கப்பட்டதே ஒரு விபத்து தான். அப்போது அணித்தலைவராக இருந்த டிம் பெயின் பந்தை சேதப்படுத்திய சர்ச்சையில் சிக்கியதனால் அந்த பொறுப்பை கமின்ஸ் ஏற்றுக்கொண்டார். கமின்ஸ் தலைமையில் ஆஷஸ் தொடரை அற்புதமாக வென்று திரும்பிய ஆஸ்திரேலிய அணியை உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு அழைத்துச் சென்று அந்த பட்டத்தையும் கமின்ஸ் வென்று கொடுத்தார். கடந்த அறுபத்தைந்து ஆண்டுகளில் ரே லின்வாலுக்கு பின் வேகப்பந்து வீச்சாளர் ஒருவர் ஆஸ்திரேலிய டெஸ்ட் அணிக்கு அணித்தலைவராக நியமிக்கப்பட்டது இதுதான் முதல் முறை. உலக கிண்ணத்தில் ஆஸ்திரேலிய அணிக்கு தலைவராக பேட் கமின்ஸ் நியமிக்கப்பட்ட போது அவர் அதற்கு முன் நான்கு ஒருநாள் போட்டிகளுக்கு மாத்திரமே அணித்தலைவராக செயற்பட்டிருந்தார். எந்த விதமான அனுபவமும் இல்லாத ஒரு வீரரை முக்கியத்துவம் வாய்ந்த உலக கிண்ண தொடருக்கு தலைவராக நியமிப்பதா என ஆஸ்திரேலிய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபையை பலரும் விமர்சித்தார்கள், பலரும் கண்டித்திருந்தார்கள். அதற்கு ஏற்றாற்போல் லீக் போட்டிகளில் முதல் இரு ஆட்டங்களில் ஆஸ்திரேலிய அணி படுதோல்வியை சந்தித்தது. ஆனால் அதன் பின் ஒவ்வொரு போட்டியிலும் ஆஸ்திரேலிய அணியின் சரியான திட்டமிடலை களத்தில் செயற்படுத்தி வெற்றியை தேடித்தந்த பெருமை கமின்ஸையே சேரும். ஒரு அணித்தலைவராகவும் பந்து வீச்சாளராகவும் பொறுப்புடன் செயற்பட்டு மற்ற பந்து வீச்சாளர்களையும் கமின்ஸ் செயல்பட வைக்கிறார். பந்து வீச்சில் மாத்திரமல்லாது துடுப்பாட்டத்திலும் தேவைப்படும் நேரங்களில் பொறுப்புடன் ஆடக்கூடியவர்தான் இந்த கமின்ஸ். ஆஷஸ் தொடரின் போது முதல் டெஸ்ட் போட்டியில் இருநூற்று எண்பத்தோரு ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கு இருந்தது. எட்டு விக்கெட்டுகளை இழந்த ஆஸ்திரேலிய அணி இருநூற்று இருபத்தோரு ஓட்டங்களை பெற்று இக்கட்டான நிலையில் இருந்தது. அப்போது களமிறங்கிய அணித்தலைவர் கமின்ஸ் நாற்பத்தி நான்கு ஓட்டங்களுடன் ஆட்டம் இழக்காமல் இருந்து அணியை வெற்றிக்கு அழைத்துச் சென்றார். உலக கிண்ண தொடரிலும் கூட மும்பை வான்கடே மைதானத்தில் ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான ஆட்டத்தில் மேக்ஸ்வெல்லின் அதிரடி ஆட்டத்தை தொடர வைக்க தொடர்ச்சியாக கமின்ஸ் அவருக்கு இணையாக ஆடிக்கொண்டிருந்தார். அறுபத்தெட்டு பந்துகளில் பன்னிரண்டு ஓட்டங்களுடன் அவருக்கு ஒத்துழைப்பு தந்தார் பேட் கமின்ஸ்.
இந்த போட்டியில் ஆஸ்திரேலியா தோற்றிருந்தால் அரையிறுதிக்கு வருவதே சிக்கலாக மாறியிருக்கும். ஆஸ்திரேலிய டெஸ்ட் அணியில் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு பதினெட்டாவது வயதிலேயே கமின்ஸ் இடம் பிடித்தார். சிறு வயதிலேயே கதவில் சிக்கி தனது வலது நடுவிரலின் பாதியை இழந்தவர்தான் பேட் கமின்ஸ். வலதுகை பந்து வீச்சாளரான இவர் இந்த குறைபாட்டுடன் விடாமுயற்சியால் உலகளவில் முன்னணி வேக பந்து வீச்சாளராகவும் ஜொலித்து வருகிறார். Steve Waugh, Ricky Ponting, Clarke, Tim Paine போல் கமின்ஸ் தன் முகத்தை சிடுசிடுவென களத்தில் வைத்திருக்கவில்லை. எப்போதும் புன்னகையுடன் அமைதியான முகத்துடன் சக வீரர்களை அனுசரித்து செல்லும் போக்கை கமின்ஸ் கடைபிடித்தார். பந்து வீச்சாளர்களுக்கு முழு சுதந்திரம் அளித்து அவர்களின் நோக்கத்தின்படி களத்தடுப்பிலும் மாற்றங்களை செய்வார். தோல்விக்கு அணித்தலைவராக நான் பொறுப்பேற்கின்றேன் என்று சொல்லும் கமின்ஸ் தோல்விக்கான பழியை சக வீரர்கள் மீது எப்போதும் சுமத்தாதவர். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியின் தலைவராக முதல் முறையாக நடப்பு ஆண்டில் நியமிக்கப்பட்டார். அணித்தலைவராக அவர் செயற்பட ஆரம்பித்த நாள் முதல் சிறப்பாக ஹைதராபாத் அணியை வழி நடத்தி இறுதிப் போட்டி வரை அழைத்து வந்திருக்கிறார். ஆஸ்திரேலிய அணிக்கு ஐம்பது ஓவர் உலக கிண்ணம், டெஸ்ட் உலக கிண்ணம், ஆஷஸ் தொடர் என வென்று கொடுத்த அணித்தலைவர் பேட் கமின்ஸ் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு I P L மகுடத்தையும் வென்று கொடுக்க அதிகமான வாய்ப்புகள் இருப்பதாகவே நம்பப்படுகிறது.